செப்டிக் டேங்குக்குள் 30 வயது டிவி நடிகை உடல், கோவில் பூசாரியுடன் அந்தரங்க உறவு. பிறகு 30 வயதான அப்சரா தாயாருடன் கோவையிலிருந்து தெலுங்கானா மாநிலத்திற்கு வருகை தருகிறார். அவரின் புதிய உறவு அவரது உயிரையே பலிவாங்கி இருப்பது வேதனை அளிப்பதாக பார்க்கப்படுகிறது. குருகண்டி அப்சரா என்ற பெண் கார்த்திக் ராஜா என்பவரை 2022ஆம் ஆண்டு கோவையில் திருமணம் செய்து கொள்கிறார். ஆனால் சில காரணங்களால் அந்த திருமணம் தோல்வியில் முடிய தெலுங்கானாவிற்கு தன் தாயாருடன் வருகிறார் அப்சரா. அப்சரா மிகவும் அழகாக இருந்ததால் சினிமாவிலும் டிவி தொடர்களிலும் நடிக்க முயற்சி செய்திருக்கிறார். நடிப்பிற்காக சில டைரக்டர்களை அணுகியும் நடிகையாக வேண்டும் என்ற முனைப்புடனே முயற்சித்து இருக்கிறார். இரண்டாவது திருமணத்திற்கு மிகவும் முயன்று பார்த்து சரியான வரன் கிடைக்காத அதிருப்தியில் தன் வீட்டின் அருகே உள்ள கோவிலுக்கு தினமும் செல்வதை வாடிக்கையாக கொண்டிருந்தார் அப்சரா. அப்பொழுதுதான் அந்த கோவிலின் குருக்களான சாய் கிருஷ்ணா என்பவருடன் பழக்கம் ஏற்படுகிறது. 36 வயதான சாய் கிருஷ்ணா அவருக்கு ஏற்கனவே திருமணமாகியிருக்கிறது. ஆனாலும் அப்சராவுடன் நெருங்கி பழகி இருக்கிறார். இவர்கள் நெருக்கம் நாளுக்கு நாள் அதிகரிக்க தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி சாய் கிருஷ்ணாவிற்கு அழுத்தம் தருகிறார் அப்சரா. மேலும் தன்னை திருமணம் செய்யவில்லை என்றால் உன்னை பற்றிய ரகசியங்களை உன் குடும்பத்திற்கும் வெளி உலகத்திற்கும் சொல்லிவிடுவேன் என்றும் மிரட்டியிருக்கிறார் அப்சரா. இதனால் அழுத்தம் தாங்க முடியாமல் அவரை தலையில் கல்லால் அடித்து கொலை செய்திருக்கிறார் சாய் கிருஷ்ணா. ஜூன் மாதம் 2ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு அப்சராவின் வீட்டிலிருந்து கார் மூலம் அவளை அழைத்து சென்று கொலை செய்து மூட்டையில் கட்டி தான் தங்கும் இடமான சரூர் நகருக்கு வந்திருக்கிறார் சாய் கிருஷ்ணா. தன் வீட்டின் அருகே உள்ள பார்க்கிங் ஏரியாவிலேயே காரில் பிணத்தை 2 நாட்களுக்கு வைத்திருந்திருக்கிறார். பிறகு தன் வீட்டிற்கு அருகே உள்ள அரசு கட்டிடத்தில் உள்ள ஒரு செப்டிக் டேங்கில் பிணத்தை உள்ளே போட்டு மண்ணை போட்டு மூடி சிமெண்டையும் கொட்டியிருக்கிறார். பின்பு எதுவும் தெரியாதது போல் அப்சராவின் தாயாருடன் சென்று சம்ஷதாபாத் காவல் நிலையத்தில் அப்சராவை காணவில்லை என்று புகார் தெரிவித்திருக்கிறார்கள். அப்சராவின் செல்போன் எண்ணை பரிசோதித்ததில் அவர் கடைசியாக பேசியது, அவர் கடைசியாக உபயோகப்படுத்திய சிக்னல் வரை கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் சிசிடிவி காட்சிகளிலும் முன்னுக்கு பின் முரணான தகவல்கள் கிடைத்ததால் சாய் கிருஷ்ணாவை விசாரித்ததில் தான் தான் கொலை செய்தேன் என்ற உண்மையை ஒப்புக்கொண்டிருக்கிறார். தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி தொடர்ந்து வற்புறுத்தியதாலேயும் உண்மையை எல்லோரிடமும் சொல்லிவிடுவேன் என்று மிரட்டியதாலேயும் ஆத்திரத்தில் இவ்வாறு செய்தேன் என்ற குற்றத்தை ஒப்புக்கொண்டிருக்கிறார். சுமார் 2 வருடங்கள் நடந்த இந்த வழக்கானது கடந்த புதன்கிழமையன்று தீர்ப்பாகியிருக்கிறது. அப்சராவை கொலை செய்த சாய் கிருஷ்ணாவிற்கு ஆயுள் தண்டனையும் 10 லட்சம் ரூபாய் அபராதமும் கொடுத்து நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. இரண்டாவது திருமணம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டு திருமணமான ஒருவருடன் அந்தரங்க உறவில் இருந்ததாலேயே அப்சராவிற்கு இதுபோன்ற நிலை ஏற்பட்டு இருப்பதாக பார்க்கப்படுகிறது.
2 வருடங்களுக்கு பிறகு ஒரு வழியாக கொலையாளிக்கு தக்க தண்டனையை நீதிமன்றம் தந்திருப்பது அப்சராவின் குடும்பத்திற்கு நீதி கிடைக்கும் வகையில் இருப்பதாக பார்க்கப்படுகிறது.